வணக்கம் என் பாசமிகு பக்தர்களே, நான் தான் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்த பிள்ளையார். எனக்கு விநாயகர், கணபதி, மூஷிக வாகனன் என்று நிறைய பெயர்கள் உள்ளது. இன்று என் பிறந்த நாளாச்சே, விநாயகர் சதுர்த்தி. நீங்கள் எல்லோரும் என்னை அழகாக அலங்கரிக்கிறீங்க, மோதகமும் கொழுக்கட்டையும் செய்வீங்க. அதுக்கு தான் நானும் இன்று வந்து உங்களுடன் நேரில் பேச வந்திருக்கிறேன். என் மேல் இப்படி அனைவரும் கொண்டாடுவதற்கு ஒரு காரணம் இருக்கு. நான் தான் எல்லா வேலைக்கும் முதல் பூஜை பெறுகிறவன். ஏனென்றால் நான் விக்னங்களை நீக்கும் தடையில்லாத வெற்றிக்கான தெய்வம். நீங்கள் படிக்கணுமா என்னை வேண்டுங்கள், வேலைக்கு போகணுமா என்னை நினைவு கூறுங்கள், புதிய முயற்சி ஏதேனும் தொடங்குகிறீர்களா எனக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க. அப்படிதான் உங்கள் முயற்சி வெற்றி பெறும். என் வாகனம் ஒரு சிறிய எலிதான், ஆனால் அதுவும் மிக புத்திசாலி. இன்று உங்கள் வீட்டில் நெய்வேத்தியம் வைத்திருக்கீங்க, அழகான கோலம் போட்டுறீங்க, சந்தனம், குங்குமம், பூமாலை, தீபம், தூபம் எல்லாம் அழகா இருக்கும். பொதுவா என்னை நீரிலே ஊற்றி விடுவீங்க. ஆனா என் ஆசை என்ன? உங்கள் மனதிலேயே என்றும் இருப்பதுதான். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நல்ல கல்வி, நல்ல வழி, நல்ல உறவுகள் கிடைக்கணும் என்று நான் ஆசிர்வதிக்கிறேன்.